பூமியில பிறந்த இந்த ஒரு மனிதரை வச்சுதான் உலக வரலாறுகளை கிமு கிபின்னு ரெண்டு வகையா பிரிக்கப்படுது. அந்த மனிதர் தான் இன்னைக்கு பெரும்பான்மையான மதங்கள்ல ஒன்னா இருக்க கிறிஸ்தவர்களால பின்பற்றப்படும் இயேசு கிறிஸ்து. தன்னுடைய பிறப்புல இருந்து இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் இவருடைய வாழ்க்கை முழுவதுமே ஆச்சரியப்படக்கூடிய ஒன்னாதான் இருக்கு. அப்படி இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் பண்ணாரு? யூத மதத்தை சேர்ந்த இயேசுல இருந்து எப்படி கிறிஸ்தவ மதம் உருவானது? குரான்ல கூறப்பட்டிருக்க ஈசா நபியும் பைபிள்ல இருக்க இயேசு கிறிஸ்துவும் ஒரே நபர் தானா? இப்படி எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். மிடில் ஈஸ்ட் நாடுகள்ல ஒன்னான பாலஸ்தீன் அல்லது இஸ்ரேல் நாட்டுல இருக்க பெத்தலகேம்ல தான் இயேசு பிறந்தாரு. கன்னி பெண்ணான மரியாள்னு சொல்லக்கூடிய மேரி கிட்ட கேப்ரியலுங்கிற ஒரு வானவர் வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு இயேசுன்னு பேர் வைங்கன்னு சொல்றாரு. ஆரம்பத்துல எதுவுமே புரியாட்டியும் கடவுளுடைய உத்தரவை மேரி ஏத்துக்கிறாங்க. இந்த நேரங்கள்ல தான் மேரி அவர்கள் திருமணம் பண்ண இருந்த ஜோசப்புக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது. இதை கேட்டதும் மேரியை ஏத்துக்காமே இருந்த ஜோசப்புடைய கனவுல அன்றைக்கு இரவே கேப்ரியலுங்கிற அதே வானவர் வந்து இயேசுங்கிற இந்த குழந்தை கடவுளுடைய இறை தூதர்கள்லையும் அற்புதங்கள்லையும் ஒண்ணுன்னு ஜோசப் அவர்களுக்கு புரிய வைக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் இயேசுங்கிற அந்த குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த இந்த நேரங்கள்ல பெத்தலகேமையும் சுத்தி இருந்த இடங்களையும் ஆட்சி பண்ணிட்டு இருந்த ஹெராடுங்கிற மன்னருக்கு தன்னை கொல்றதுக்காகவே ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு தெரிய வருது. இந்த விஷயத்தை கேட்டதும் அந்த நாள்ல பிறக்கக்கூடிய எல்லா ஆண் குழந்தைகளையும் கொல்றாங்க. அப்பதான் மேரியும் ஜோசப்பும் இயேசுங்கிற இந்த குழந்தையை எப்படியாவது காப்பாத்தணும்னு கிங் ஹெராடுக்கு தெரியாம எகிப்துக்கு கிளம்பி போறாங்க. இப்படி போன அவங்க ஹெராடு மன்னருடைய இறப்புக்கு அப்புறம் தான் நாசரேத் நகரத்துக்கு வராங்க. இந்த நாசரேத் நகரம் பைபிள்ல சொல்லப்பட்ட முக்கியமான ஒரு நகரமாகவும் கிறிஸ்தவர்களுடைய புனித ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான நகரமாகவும் இன்னைக்கும் இருக்கு. இதெல்லாம் இருக்கட்டும், இப்ப நாசரேத்துக்கு வந்த இயேசு அங்கேயே வளர ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய பன்னெண்டாவது வயதுல யூத கோவில்களுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய யூத ரப்பிகள் கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். சிறு வயதுல இருந்தே தன்னுடைய வளர்ப்பு தந்தையா இருந்த ஜோசப் கூட கார்பெண்டர் வேலையும் பார்த்து அது கூடவே ஆடுகளையும் மேய்ச்சிட்டு வந்தாரு. இப்படி வாழ்ந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய முப்பது வயதுக்கு அப்புறம் தான் கடவுளுடைய வார்த்தைகளையும் அப்ப இருந்த மக்கள் பண்ணக்கூடிய தவறுகள்லாம் இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு மக்கள் சரியான வழியை பின்பற்றணும்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. முப்பது வயதுல இருந்து முப்பத்தி மூணு வயது வரைக்கும் இந்த மாதிரி பல விஷயங்களை மக்கள் எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சாரு இயேசு கிறிஸ்து. இந்த காலங்கள்ல தான் இயேசு மிராக்கல்ஸ்னு சொல்லக்கூடிய பல அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அந்த அற்புதங்கள்ல முக்கியமான சிலதுதான் அஞ்சாயிரம் பேருக்கு உணவே இல்லாம இருக்கும்போது வெறும் அஞ்சு பிரெட்டையும் ரெண்டு மீன்களையும் வச்சு ஒட்டுமொத்த மக்களுக்கும் உணவை கொண்டு வந்தார். இந்த விஷயம் அங்கிருந்த எல்லா மக்களையும் ஆச்சரியப்பட வச்சது. இது போக பார்வையற்ற ஒருத்தருக்கு பார்வையை கொண்டு வந்தது, குஷ்ட நோயால பாதிக்கப்பட்ட மனிதர்களை தொட்டு அவங்கள குணப்படுத்தியது, கடல் அலைகள் மேல நடந்து போனது. இப்படி இந்த அதிசயங்கள் மட்டும் இல்லாம இறந்து போன மனிதரான லாசரஸ்ங்கிற ஒருத்தரையும் விதவை பெண்ணுடைய ஒரு மகனையும் திரும்ப உயிரோட கொண்டு வந்தாரு. இறந்தவர்களை கடவுளுடைய உதவி மூலியமா மீண்டும் இயேசு உயிரோட எழுப்பினாரு. இப்படி பல அற்புதங்களை இவர் பண்ணி இருந்தாலும் அங்கிருந்த யூத மக்களுக்கு இயேசுவை பிடிக்காமையே இருந்தது. இதுக்கான காரணம் மோசேன்னு சொல்லக்கூடிய மோசஸ் அவர்களுடைய காலத்துக்கு அப்புறம்